ஏதாவது ஜாப்ல இருப்பீங்க, பெருசாக சொல்கிற அளவுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அந்த ஜாப்லேருந்து இன்னொரு ஜாபுக்கு மாறணுங்கிற முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கலாம். அப்பேற்பட்ட நண்பர்களுக்கு அந்த உத்தியோக மாற்றங்கள் கைகூடி வரும் காலம் இக்காலம். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். உத்தியோக மாற்றங்கள் சார்ந்து ஒரு மேன்மை உண்டு. இப்போ எல்லாருக்கும் மாற்றம் கிடைச்சிருமா? ஜாதகத்தை எடுங்க. உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி ஒன்பதாம் இடம் அல்லது மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் யாருக்கு ஓடுதோ அவங்களுக்கு தான் ஜாப் சேஞ்ச் கிடைக்கும். ஒரு ஜாபை விட்டு இன்னொரு ஜாபுக்கு போகிறது, இல்லை டிரான்ஸ்ஃபரில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது உறுதியாக கிட்டும் நண்பர்களே. தகப்பனாரால் சில விரயங்கள் உண்டு, அல்லது தகப்பனாருக்கு மருத்துவ தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதில் எது ஏற்பட்டாலும் தொந்தரவு நமக்கு உண்டு. அப்போ என்ன பண்ணணுங்க, தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் வர்ற மாதிரி இருக்குன்னா அனுசரித்து விட்டு கொடுத்து எதையும் செய்யாமல் போயிடணும். தகப்பனாருக்கு ஹெல்த்து பாதிக்கப்படுற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் கேர் பண்ணி மருத்துவ செலவுகளை எடுத்து அவரை சரிப்படுத்த முயற்சிக்கணும். ஆக தகப்பனார் வழியிலிருந்து சில மன அழுத்தங்களோ தொந்தரவுகளோ ஏற்பட போகின்ற காலம், அல்லது தகப்பனாருக்கே தொந்தரவுகள் ஏற்படுகின்ற காலமாக இந்த மாதம், குறிப்பாக மாதத்தின் முதல் ரெண்டு வாரம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். தொழில் சார்ந்து ஒரு நல்ல முன்னேற்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் நல்ல லாபத்தை பெற்றுக் கொடுக்கலாம், அல்லது தொழில் நல்ல பெயரை பெற்றுக் கொடுக்கலாம், அல்லது தொழில் உங்களுடைய பெயர் அல்லது தொழிலுடைய அமைப்பு விரிவாக்கம் பெறலாம், மதிப்பினை பெறலாம். அந்த மாதிரியான அமைப்புகளில் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டமாக இந்த காலம் அமைகின்றது என்பதை நம்ம மனதில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெறுகின்ற காலமாக இக்காலம் அமைகின்றது. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது மாத பலன். இது வந்து கோச்சார அடிப்படையிலான பலன் அப்படிங்கிறதுனால இதோடைய பலம் அதிகபட்சம் பத்து சதமானம். சரிங்களா? உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை கேட்பது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்லுகின்ற எந்த பலனுக்கு தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகி வருதோ அந்த குறிப்பிட்ட பலன் இந்த மாதம் வலுவாக நடைபெறும். சரிங்களா? மற்ற பலன்களை நீங்கள் பெரிதாக கருத்தில் கொள்ள வேண்டாம், அதை எடுத்துக்காதீங்க. சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ளே போகும். மாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கின்றது, கையில் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க, நம்ம விரிவாக பார்த்துடலாம். சரிங்களா? கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு அதி அற்புதமான மாதமாக அமையப்பெறுகின்றது என்பதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஒரு சில விஷயங்கள்ல சின்ன சின்ன கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தல்கள் இருந்தாலும் பெரும்பான்மையான நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த மாதம்.
இந்த மாதத்தை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அதிகமாக உண்டு. பின் ரெண்டு வாரம் சில நன்மைகளை அதிகமாக தரக்கூடிய விஷயங்கள் உண்டு. நன்மையும் தீமையும் இரண்டர கலந்த மாதமாக இம்மாதம் கடகத்திற்கு அமைகிறது. என்ன இருந்தாலும் அது உங்கள் ஜாதகம் தான் ஃபைனல் பண்ண போகுது. ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு தசாபுக்தி பேஜை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. அன்பு நண்பர்களே, இந்த மாதம் உத்தியோக இடமாற்றங்களுக்கு ஆகச் சிறந்த மாதமாக அமையப்பெறுகின்றது. ஏதாவது ஜாப்ல இருப்பீங்க, பெருசாக சொல்கிற அளவுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அந்த ஜாப்லேருந்து இன்னொரு ஜாபுக்கு மாறணுங்கிற முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கலாம். அப்பேற்பட்ட நண்பர்களுக்கு அந்த உத்தியோக மாற்றங்கள் கைகூடி வரும் காலம் இக்காலம். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். உத்தியோக மாற்றங்கள் சார்ந்து ஒரு மேன்மை உண்டு. இப்போ எல்லாருக்கும் மாற்றம் கிடைச்சிருமா? ஜாதகத்தை எடுங்க. உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி ஒன்பதாம் இடம் அல்லது மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் யாருக்கு ஓடுதோ அவங்களுக்கு தான் ஜாப் சேஞ்ச் கிடைக்கும். ஒரு ஜாபை விட்டு இன்னொரு ஜாபுக்கு போகிறது, இல்லை டிரான்ஸ்ஃபரில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது உறுதியாக கிட்டும் நண்பர்களே. அப்போது முன்னேற்றங்கள் கைகூடி வரப்போகின்ற அற்புதமான காலமாக இந்த காலம் அமைகின்றது என்பதில் மாற்றமில்லை. இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயர்கல்விக்காக வெளியூர் போகிறது அல்லது தொழில் நிமித்தமாக வெளியூர் போகிறது, உத்தியோக நிமித்தமாக வெளியூர் போகிறதுன்னு ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டிராவலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அது எது நிமித்தமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சரி, எல்லாரும் போயிடுவாங்களா? அங்கதான் விஷயம் இருக்கு. ஒன்பதாம் இடம் அல்லது பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடைபெறுமானால் ஜாதக ரீதியாக அந்த குறிப்பிட்ட முயற்சிக்கின்ற அன்பர்கள் வெளியில வெளியூரோ அல்லது தொலைதூர பயணமோ சென்றுட்டு வரலாம். ஒரு சிலர் இந்த டூர் போயிட்டு வர்ற மாதிரி கூட அமையலாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, இது ஒரு சிறப்பு மிகுந்து அமைகின்றது. இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முன் ரெண்டு முதல் ரெண்டு வாரத்துல தகப்பனாரால் சில விரயங்கள் உண்டு, அல்லது தகப்பனாருக்கு மருத்துவ தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதுல எது ஏற்பட்டாலும் தொந்தரவு நமக்கு உண்டு. அப்ப என்ன பண்ணணுங்க, தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் வர்ற மாதிரி இருக்குன்னா அனுசரிச்சு விட்டு கொடுத்து எதையும் செய்யாம போயிடணும். தகப்பனாருக்கு ஹெல்த்து பாதிக்கப்படுற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் கேர் பண்ணி மருத்துவ செலவுகளை எடுத்து அவரை சரிப்படுத்த முயற்சிக்கணும். ஆக தகப்பனார் வழியிலிருந்து சில மன அழுத்தங்களோ தொந்தரவுகளோ ஏற்பட போகின்ற காலம் அல்லது தகப்பனாருக்கே தொந்தரவுகள் ஏற்படுகின்ற காலமாக இந்த மாதம், குறிப்பாக மாதத்தின் முதல் ரெண்டு வாரம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கணும்.
குறிப்பாக அதில் ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும். சரிங்களா? அந்த விதத்தில் தகப்பனார் விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிடுங்க. ஜாதக ரீதியாக எட்டாம் இடமோ அல்லது பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் தகப்பனார் சம்பந்தப்பட்டு சில தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இக்காலம் அமைஞ்சிடும். இப்போ இந்த ஜாதகப்படி திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் வேலை போகும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு சிலருக்கு திடீர்னு வேலை போயிட்டு திடீர்னு வெளியிடங்களில் வேலை கிடைக்கும். டக்குன்னு நீங்கள் தேடுவீங்க, வேலை கிடைச்சிடும். அந்த மாதிரி திடீர்னு வேலை போகக்கூடிய காலகட்டமாக ஒரு சிலருக்கு அமைகின்றது. ஜாதக ரீதியாக எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் யாருக்கு போகின்றதோ அவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் போகலாம். ஆனாலும் மீண்டும் வேலை கிடைச்சிரும். கவலைப்படுறதுக்கு இங்கே ஒன்றும் அவசியம் இல்லை. சரிங்களா? வேலை வாய்ப்புகள் போனாலும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. சரிங்களா? அது வேற விஷயம், அதை அப்புறம் சொல்லுவோம். தொழில் சார்ந்து எப்படிங்க, தொழில் சார்ந்து ஒரு நல்ல முன்னேற்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் நல்ல லாபத்தை பெற்றுக் கொடுக்கலாம், அல்லது தொழில் நல்ல பெயரை பெற்றுக் கொடுக்கலாம், அல்லது தொழில் உங்களுடைய பெயர் அல்லது தொழிலுடைய அமைப்பு விரிவாக்கம் பெறலாம், மதிப்பினை பெறலாம். அந்த மாதிரியான அமைப்புகளில் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டமாக இந்த காலம் அமைகின்றது என்பதை நம்ம மனதில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெறுகின்ற காலமாக இக்காலம் அமைகின்றது. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஒன்பது, பத்து அல்லது பதினொன்று இந்த மூன்று பாவகங்கள்ல எப்பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உங்களுக்கு உறுதியாக அந்த தொழில் முன்னேற்றங்கள் கிடைத்தே தீரும் என்பதில் மாற்றமில்லை. அதை நீங்க புரிஞ்சு வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த ஒரு அமைப்பு ரொம்ப சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தகப்பனாருக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தினாலும் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் நடக்கும். இப்ப பாருங்க, நீங்க வெளியூர்ல இருப்பீங்க, அப்பா ஊர்ல இருப்பார். இல்ல நீங்க ஊர்ல இருப்பீங்க, அப்பா வெளிநாட்டுல சம்பாதிச்சிட்டு இருப்பார், உங்களுக்கு படிப்புக்காக பணம் போடுவார். இல்ல உங்க பிரச்சனையை தீர்க்கின்ற விதமா அவர் தலையிட்டு ஏதேனும் பண்ணுவார். அந்த மாதிரியான ஒரு சில அமைப்புகள்ல தகப்பனாரின் ஆதரவோ அல்லது தகப்பனாரால் சில நன்மைகளோ கிடைக்கும் காலம் இக்காலம். அதை நீங்க மறந்துடக்கூடாது. அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனார் வழியிலிருந்து மேன்மைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. சரிங்களா? அது அது ஒரு சிறப்பான அமைப்பு. ஒன்பதாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் இன்னும் நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக வெளிநாடு முயற்சிகளை யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, கடல் கடந்து வெளியூர் போகிறதுக்கு முயற்சி செய்கிறீங்க, வெளியூர் வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்கிறீங்கனாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த மாதம் அதற்கு ஆகச்சிறந்து அமைகின்றது. ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக நீங்கள் உத்தியோக அமைப்புகளுக்கு முயற்சிக்கலாம். அந்த உத்தியோக அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக இது ஒரு அற்புதமான காலம், இதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கையில் நாலு காசு புழக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. அப்போ தொழில் செய்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க, நீங்கள் என்ன செய்பவர்களாக இருந்தாலும் சரி, கையில் நாலு காசு அப்படியே கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஜாதக ரீதியாகவும் ரெண்டாம் இடமோ நாலாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக அந்த மாற்றங்கள் கைகூடி வரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆகச் சிறந்து விளங்குகின்றது. வருமானம் பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம் உண்டு. சுபகாரியங்கள் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். அதுவும் கடைசி பத்து நாள் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடிவாகும். என்ன சுபகாரியம் வேணாலும் நடக்கலாம். உங்கள் ஜாதகப்படி நாலு ஒன்பது பதினொன்று சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் உறுதியாக சுபகாரிய அமைப்புகள் வீட்டில் நல்ல ஒரு மங்கள ஓசை கேட்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். திருமண முயற்சிகள் கைகூடி வரும், தாராளமாக முயற்சிக்கலாம். கல்யாண தடைகள்லாம் விலகி கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டமாக இது அமைகின்றது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டப்படி உங்கள் ஜாதகமும் ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றங்களை பெற்று தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது என்பதை அன்பர்கள் மனதில் உள்வாங்கிக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு சிறப்பான காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக வரும். பொருளாதார ரீதியாக இருந்த நெருக்கடிகள், கடன் அமைப்புகளில் இருந்த அந்த நெருக்கடிகள், நீங்கள் யாருக்கேனும் தர வேண்டி தர முடியாமல் தவித்து கொண்டிருந்த பண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் பண நெருக்கடிகள் குறைகின்ற காலகட்டமாக அமையும். குறிப்பாக கடைசி பத்து நாள் பதினொன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வந்தே தீருங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ பொருளாதார ரீதியாகவும் வருமானம் நல்லா வருது, தொழில் ரீதியாகவும் நல்ல ஓட்டம் இருக்கு அப்படின்னு ஓவராலாவே கடைசி பத்து நாள் ரொம்ப சூப்பரா இருக்கு உங்களுக்கு.
உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டியது இருக்கும் பாருங்க, பழைய பெண்டிங் பேமெண்ட்டு அந்த மாதிரியான பண வரவுகளும் வந்து சேரும். ரெண்டாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேர்ந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது என்பதை அன்பர்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. ஆக கடன் தொந்தரவு தீரும், ஆரோக்கியம் மேம்படும், பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். இது இந்த மாதத்தினுடைய கடைசி ரெண்டு வாரம், மூணாவது வாரத்திலையும் நாலாவது வாரத்திலையும் பலமாக நடைபெறும். ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து கடகராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.